அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் பிறந்துள்ள அனைத்து ஜீவராசிகளும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். அந்த மரணம் சிலருக்கு நல்ல மரணமாக அமையும், சிலருக்கு துர்மரணமாக, கெட்ட மரணமாக அமையும். எங்களுக்கு கெட்ட மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய 4 விடயங்களை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். நாம் ஒவ்வொரு நாளும் மரணச் செய்திகளை கேள்விப்படுவோம். சிலருடைய மரணம் மிகவும் சாலிகான மரணமாக, நல்ல மரணமாக இருக்கும். சஜதாவில் மரணித்திருப்பார்கள், ஹஜ்ஜு உம்ராவுடைய நிலையில் மரணித்திருப்பார்கள், நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது மரணித்திருப்பார்கள், தொழுதுவிட்டு தூங்கியிருப்பார்கள், அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டிருக்கும். இப்படியான நல்ல மரணங்களை நாமும் ஆசை வைத்தவர்களாக இருப்போம். ஆனால் யாருக்கும் நல்ல மரணம் இலேசாக கிடைக்காது. அது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ, யார் நல்லமல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்களோ, யார் நல்ல மரணம் வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் நல்ல மரணம் ஏற்படும். நல்ல மரணத்தை ஒருவன் ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தினால்தான் எங்களுக்கு அந்த நல்ல மரணம் ஏற்படும். சில மரணங்களை கேள்விப்பட்டிருப்போம். கெட்ட காரியங்கள் செய்து கொண்டிருக்கும் போது, டிவி பார்த்து கொண்டிருக்கும் போது, அல்லது தியேட்டரில் சினிமா பார்த்து கொண்டிருக்கும் போது, அல்லது தொலைக்காட்சி சோஷியல் மீடியாக்களில் தவறான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் போது கூட பலர் மரணித்திருக்கின்றார்கள். இவ்வாறான மரண செய்திகளையும் கேள்விப்பட்டிருப்போம். சில கெட்ட மரணங்களையும் சிலர் படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு பல இன்னல்களை அனுபவித்து மரணித்திருப்பார்கள். இது போன்ற மரண செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வேளையில் எங்களுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் தோன்றும், இவர்கள் என்ன பாவம் செய்தார்களோ தெரியாது, இப்படி மரணம் ஏற்பட்டிருக்கின்றதே என்று. ஆகவே அல்லாஹ் நம் அனைவரையும் இப்படியான மரணங்களை விட்டும் பாதுகாக்க வேண்டும். கெட்ட மரணங்களை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். இப்படியான கெட்ட மரணங்கள் ஏற்படுவதற்கான காரணங்களை ஆலிம்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள். அந்த 4 காரணங்களையும் பார்ப்பதற்கு முன்பாக இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிரயோசனமுடையதாக இருக்கின்றதோ அவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அத்துடன் உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், குடும்பத்தார்களுக்கும் இதை ஷேர் பண்ணிவிடவும். அப்படி செய்து அவர்கள் ஏதாவது ஒரு நன்மை செய்ய நீங்கள் காரணமாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். இந்த 4 காரணங்கள் என்ன என்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். இதில் முதலாவது விடயம் என்னவென்றால் தொழுகைக்கு சோம்பேறியாக இருப்பது. இதில் நாம் தொழுகையை விடுவது பற்றியோ அல்லது தொழாமல் இருப்பது பற்றியோ பேசவில்லை.
தொழுவார்கள். ஆனால் தொழுகையை சோம்பேறித்தனத்துடன் தொழுபவர்களாக இருப்பார்கள். இதை பற்றித்தான் ஆலிம்கள் கூறுகின்றார்கள், இவ்வாறு தொழக்கூடியவர்களுக்கு நல்ல மரணம் ஏற்படாது என்று. அல்லாஹ்வும் இதை பற்றி குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அவர்கள் தொழுதால் சோம்பேறிகளாக தொழுவார்கள், தான தர்மங்கள் செய்தால் விருப்பமில்லாமல் செய்வார்கள் என்று. எனவே நாம் தொழுவோம், அதை சுறுசுறுப்புடன், சந்தோஷத்துடன், உற்சாகத்துடன் எங்களை படைத்த இறைவனை சந்திக்கப் போகின்றோம், அவனை போற்றி புகழப் போகின்றோம், அவனிடம் எங்களுடைய தேவைகளை வேண்டி நிற்கப் போகின்றோம், அவன் எங்களுக்கு தந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தப் போகின்றோம் என்ற சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கடமையை நிறைவேற்றப் போகின்றோம் என்ற ஓர் எண்ணத்துடனும் பயபக்தியுடனும் இறையச்சத்துடனும் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும். எங்களுடைய தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். சோம்பேறித்தனத்துடன் பொடுபோக்காக ஏனோ தானோ என்று தொழுபவர்களாக இருந்தால் அல்லாஹ் எங்களை மாற்றிவிடட்டும். நாங்களும் எங்களை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அருள் புரிய வேண்டும். அனுதினமும் நாம் அல்லாஹ்விடம் சோம்பேறித்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சோம்பேறித்தனத்தை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடியிருக்கின்றார்கள். ஆகவே நாம் தொழுகைக்கு அழைக்கப்பட்டால் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு உரிய நேரத்தில் உற்சாகத்துடன், மகிழ்ச்சியுடன், மனநிறைவுடன், பயபக்தியுடன் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும். அல்லாஹ்வை வணங்கி வழிபட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஒரு நயவஞ்சகனின் குணம் எப்படி இருக்கும் என்றால் அவன் இஷாவுடைய தொழுகையும் சுபஹுடைய தொழுகையும் விடுபவனாக இருப்பான் என்று. ஆகவே நாம் சோம்பேறித்தனத்தின் காரணமாக இந்த நயவஞ்சகத்தனமான செயலை ஒரு நாளுமே செய்துவிடக்கூடாது. நாம் இஷாவுடைய நேரம் வந்தால் சாப்பிட்டு விட்டு தொழலாம், எல்லா வேலைகளையும் முடித்து விட்டு தொழலாம், தூங்குவதற்கு சற்று முன்பாக தொழுது கொள்ளலாம் என்று அதை பிற்போட்டு கொண்டே இருப்போம். பின்பு தூக்கமாக இருக்கின்றது, தூக்க கலக்கமாக இருக்கின்றது, உது செய்வதற்கு குளிராக இருக்கின்றது, உது செய்தால் தூக்கம் கலைந்துவிடும் என்று பலர் சாக்கு போக்கு சொல்லி அந்த தொழுகையை விடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த விடயத்தில் நாம் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அப்படித்தான் சுபஹுடைய தொழுகையும் நாம் தொழாமல் அயர்ந்து தூங்கக்கூடியவர்களாக இருப்போம். அலாரம் வைத்தாலும் சில வேளைகளில் அதை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கக்கூடியவர்களாக இருப்போம். சூரியன் உதயமானதுக்கு பிறகு எழுந்து தொழக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். நாம் இவ்வாறு பொடுபோக்காக தொழுகை விடயத்தில் நடந்து கொள்ளக்கூடாது. சுபஹுடைய தொழுகையும் அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும். சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு காலையில் அதான் சொன்னவுடன் எழுந்து அந்த தொழுகையை ஜமாஅத்துடன் நிறைவேற்ற முடியுமானால் ஜமாஅத்துடன் நிறைவேற்றலாம். பெண்கள் வீட்டில் தொழுது கொள்ளலாம். எனவே இந்த தொழுகைகளுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய கூலி இருக்கின்றது. ஆகவே நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய தொழுகையை விடக்கூடாது. பொடுபோக்குத்தனமாக தொழுகையை நிறைவேற்றக்கூடாது. தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழ வேண்டும். தொழுகையை பிற்படுத்தி தாமதப்படுத்தி ஏதாவது உலக காரியங்களுக்காக நாம் எங்களுடைய தொழுகையுடைய நேரங்களை பிற்படுத்தி கொண்டிருப்பது கூடாது. அதற்கும் அல்லாஹ்விடத்தில் தண்டனை இருக்கின்றது. தொழுகை உரிய நேரத்தில் தொழாதவர்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் தண்டனை இருக்கின்றது. ஆகவே நாம் தொழுதால் மட்டும் போதாது, தொழுகை அதற்குரிய நேரத்தில் அந்த முறையில் அல்லாஹ்வை பயபக்தியுடன் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தொழுகையின் போது சோம்பேறித்தனத்தை கைவிட்டு விட வேண்டும். இவ்வாறு நாம் உரிய முறையில் உரிய நேரத்தில் எப்படி அல்லாஹ் விரும்புகின்றானோ அப்படி தொழுதால்தான் எங்களுடைய தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகைகளாக அமையும். ஆகவே எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாம் இந்த தொழுகையுடைய விடயத்தில் பொடுபோக்காக மட்டும் இருந்துவிடக்கூடாது. நாம் இவ்வாறு தொழுகையை விடக்கூடியவர்களாக இருந்தால், பொடுபோக்குத்தனத்துடன் இருந்தால், சோம்பேறித்தனத்துடன் தொழுகையை நிறைவேற்றினால் அதற்குரிய தண்டனை அல்லாஹ்விடத்திலே மிக பெரியது. அல்லாஹ் எங்கள் அனைவரையும் இவ்வாறான பாவத்தில் நாம் ஈடுபடுவதை விட்டும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு நல்ல மரணம் அமைய வேண்டும் என்றால் நாம் எங்களுடைய தொழுகையில் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனும் அல்லாஹ் எப்படி அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று அல் குர்ஆன் மற்றும் சுன்னாவில் அடிப்படையில் நாம் அதை விளங்கிக் கொண்டு அதை நிறைவேற்றி வர வேண்டும். இரண்டாவது விடயம் என்னவென்று பார்த்தால் போதைப் பொருட்களின் பாவனை. இவ்வாறு நாம் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதானது எங்களுக்கு கெட்ட மரணத்தை தான் தரும். மதுபானம், சிகரெட், இன்னும் எத்தனையோ போதைப் பொருட்கள் இன்று புழக்கத்தில் உள்ளது. இன்று எங்களுடைய இளைய தலைமுறை, இளைய சமுதாயம், எங்களுடைய முஸ்லிம் வாலிப சமூகம் இதற்கு அடிமையாகிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் எங்கள் அனைவரையும் இந்த பாவத்தை விட்டும் பாதுகாக்க வேண்டும். எங்கள் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த விடயத்தில் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். புகைப்பிடிப்பதும் இதில் அடங்கும். நிறைய பேருக்கு தெரியாது புகைப்பிடிப்பது ஹராம், பாவம் என்று. புகைப்பிடிப்பதும் இதனுள் தான் உள்ளடங்கும். புகைப்பிடிப்பதும் போதைப் பொருள் பாவனைதான். நிறைய பேர் இருப்பார்கள், 5 வேளை தொழுகையை சரியாக நிறைவேற்றுவார்கள். சுன்னத்தான முறையில் தங்களுடைய ஆடைகளை அணிந்து கொள்வார்கள். ஆனால் இவர்களிடம் இந்த பழக்கம் இருக்கும். தொழுகையின் போது முதல் சஃபில் நின்று தொழுவார்கள். ஆனால் இந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்தை இவர்கள் தொடர்ந்து கொண்டிருப்பார்கள். இதை கைவிடாமல் இருப்பார்கள். இது பாவம் என்றே சிலருக்கு தெரியாமல் இருக்கும். ஆகவே நாம் இவ்வாறான போதை பழக்கங்களை விட்டும் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எங்கள் சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டும். இன்று எங்களுடைய இளைய தலைமுறை இதற்கு மிகவுமே அடிமையாகிக் கொண்டிருக்கின்றது. இதனால் எவ்வளவு விபரீதங்கள், உடல் நலத்துக்கும் இது கேடு விளைவிக்கக்கூடியது. அதே நேரம் எங்களுக்கு அல்லாஹ்விடத்திலும் பாவத்தை பெற்றுத்தரக்கூடியது.
எங்களுக்கு துர்மரணத்தை, கெட்ட மரணத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே நாம் இந்த போதைப் பொருள் பாவனையை விட்டும் பாதுகாத்துக் கொள்வோம். இதன் பக்கம் திரும்பாமல் இருப்போம். அல்லாஹ் எங்கள் அனைவரையும் இதை விட்டும் பாதுகாத்து விடட்டும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் ஆணா பெண்ணா என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் அவர்களிடம் இந்த பழக்கம் இல்லை என்றாலும் தங்களை சுற்றி வாழக்கூடியவர்கள், தங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தார்களுக்கு இவ்வாறான கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அவர்களுக்கு நல்லதை எடுத்துச் சொல்லி அந்த பாவத்திலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கு முயற்சி செய்யவும். பெண்களாயிருந்தால் அவர்களுக்கு சகோதரர்களோ மகன்மார்களோ அல்லது கணவனோ இருக்கலாம். அவர்களுக்கும் இந்த விடயங்களை எத்தி வையுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அதனுடைய கூலியை வழங்குவான். இதில் மூன்றாவது விடயம் என்னவென்று பார்த்தால் பெற்றோரை நோவினை செய்வது. இன்று நிறைய குழந்தைகள் பெற்றோர்களை மதிக்காமல், பெற்றோர்களின் சொல்லுக்கு மரியாதை கொடுக்காமல், பெற்றோர் சொல்வதை கேட்காமல் தங்களுடைய இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறு பராயமாக நாம் இருந்தபோது எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பார்கள். நாம் ஒரு வயதை அடைந்த பிறகு அதை அனைத்தையுமே மறந்து விடுகின்றோம். எங்களுடைய மனம் போன போக்கில் நாம் வாழ ஆரம்பித்து விடுகின்றோம். பெற்றோர்கள் நல்ல விடயங்களை எங்களுக்கு எவ்வளவுதான் எடுத்துச் சொன்னாலும் நாம் அதை கேட்பதில்லை. பெற்றோர்கள் எங்களை தொழும்படியும் நல்ல விடயங்களை செய்யும்படியும் நல்ல மார்க்க விடயங்களில் ஈடுபடும்படியும் எங்களை கூறிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் நாமோ அதற்கெதுக்குமே செவி சாய்க்காமல் எங்களுடைய மனம் போன போக்கில் எங்களுடைய கெட்ட நண்பர்களுடைய வழிகளில் மது, போதை போன்ற பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி நாம் போன போக்கில், எங்களுடைய கால் போன போக்கில் நாம் போய்க்கொண்டிருப்போம். இறைவனை மறந்து, எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய பெற்றோரை மறந்து, பெற்றோர் எங்களுக்கு ஏதாவது அறிவுரை கூறினால் கூட நொய் நொய் என்று கத்திக் கொண்டிருக்க வேண்டாம், எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று கூறக்கூடிய குழந்தைகளாகத்தான் இன்றைய நிறைய குழந்தைகள் இருக்கின்றார்கள். ஆகவே நாம் இவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை கூட எங்களுடைய பெற்றோர்களிடம் பயன்படுத்தக்கூடாது. அல்லாஹ் எங்கள் அனைவரையும் இதை விட்டும் பாதுகாப்பானாக. பெற்றோரை நோவினை செய்வோர்களுக்கு அல்லாஹ் நல்ல மரணத்தை ஏற்படுத்த மாட்டான் என்பதனை நாம் இங்கு புரிந்து கொள்ள முடியும். நான்காவது விடயம் முஸ்லிம்களை துன்புறுத்துவது. இது எந்த விடயமாக கூட இருக்கலாம். எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்களிடம் சில வேளை நாம் கடன் வாங்கியிருப்போம். அவர்கள் அதை திருப்பி கேட்கும் போது அவர்களுக்கு அதை கொடுக்காமல் நாம் அவர்களுக்கு எங்களுடைய வாயில் வந்த வார்த்தைகளை கூறி திட்டுவது, அவர்களை பற்றி தவறாக கதைப்பது போன்ற விடயங்கள் எல்லாம் எங்களுடைய சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது.
நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வேளையில் உதவி செய்தவர்களை மறந்துவிட்டு நாம் அவர்களுக்கு உபத்திரம் செய்வதும் இதில் அடங்கும். அதே போன்று நாம் ஒருவருடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுவது, ஒருவர் நல்ல நிலையில் இருந்தால் அவரை எப்போது வீழ்த்துவது என்று அங்குமிங்கும் அதற்கு சந்தர்ப்பம் பார்த்து கொண்டு அலைவது, இது போன்ற பல விடயங்கள் இதில் உள்ளடங்கும். ஆகவே நாம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எங்கள் முஸ்லிம் சகோதரர்களை எந்த வழியிலும் உடலாலும் சரி அது உள்ளத்தாலும் சரி துன்புறுத்துவது தடை. இவ்வாறு நாம் தேவையில்லாமல் பொறாமையின் காரணமாகவும் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவும் போட்டியின் காரணமாகவும் எங்கள் முஸ்லிம் சகோதரர்களை துன்புறுத்தினால் அதற்கு அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு தண்டனை இருக்கின்றது. இவ்வாறு நாம் செய்வதனால் எங்களுக்கு ஒருபோதும் நல்ல மரணம் ஏற்பட போவதில்லை, எங்களுக்கு கெட்ட மரணம்தான் ஏற்படும். ஆகவே இந்த விடயத்திலும் நாம் மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். மேலும் எங்களுடைய முஸ்லிம் சகோதர சகோதரிகளை பற்றி கோல் மூட்டுவது, புறம் சொல்லுவது, அவதூறு பரப்புவது அனைத்துமே இதில் அடங்கும். இவ்வாறு நாம் செய்வதனாலும் நாம் அவர்களை துன்புறுத்துவதுதான். இது நாம் அவர்களை உள்ளத்தளவில் துன்புறுத்துகின்றோம். இவ்வாறான தீய பழக்கங்களை விட்டும் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து விட வேண்டும். நாம் எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்களை பற்றி எப்போதுமே நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். அவர்களிடம் ஏதாவது குற்றம் குறைகளை கண்டால் கூட அதை மன்னித்து மறைத்து விட வேண்டும். அப்போதுதான் அல்லாஹும் எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிப்பான், மறைப்பான், எங்களை கெட்ட மரணங்களை விட்டும் பாதுகாப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.